புரவி வீரன் கூறிய தகவலை கேட்டு விரைவாகச் சென்று பார்த்தனர் இருவரும். அங்கே திருக்கண்ணன் படுக்கையில் கிடக்க மருத்துவர் ஒருவர் அவனுக்கு வைத்தியம் பார்த்துக் கொண்டிருந்தார். செங்கு வீரனின் வெண்ணிறப் புரவி அருகில் ஒரு மரத்தில் கட்டப்பட்டிருந்தது. Karikalan திருக்கண்ணனிடம் செல்ல புரவிக்கு அருகில் சென்றான் டால்தொபியாஸ். அவனை அடையாளம் கண்டுகொண்ட அப்புரவி தன் தலையை வேகமாக ஆட்டியது. அதன் தலையை தடவி கொடுத்த டால்தொபியாஸ் அருகில் இருந்தவர்களிடம், புரவி அமைதியாகத்தானே நிற்கிறது, யாருக்கும் பணியவில்லை என்றல்லவா தகவல் கிடைத்தது என வினவினான். புரவி அமைதியாகத்தான் நிற்கிறது, ஆனால் என்று இழுத்தான் வீரன் ஒருவன். என்ன ஆனால்? அப்புரவி அனைவரையும் அடையாளம் கண்டு கொள்கிறது. ஆனால் அது யாரையும் தன்மீது ஏற்ற மறுக்கிறது. யாரையும் ஏற்ற மறுக்கிறதா? ஆம் உபதலைவரே, திருக்கண்ணன் இப்புரவியில் ஏறி பயணித்ததை நானே பார்த்திருக்கிறேனே. ஆம், ஆனால் சமீப காலங்களாக இப்புரவி முரண்டு பிடிக்கிறது உபதலைவரே. யாரையும் தன்மீது ஏற்றிக்கொள்ள மறுக்கிறது. அப்படியே ஏறினாலும் கீழே தள்ளிவிட்டு விடுகிறது. ஏற்கனவே இரு வீரர்களின் மார்பினில் உதைத்து மாரெலும்பை உடைத்து விட்டது. இப்புரவி நம் உபதலைவரை கீழே தள்ளிவிட்டதோடு விட்டுவிட்டது. அவர் செய்த நற்பயனே. சமீப காலம் என்றால் உறைந்தையிலிருந்து Karikalan ஐ காப்பாற்றிக் கொண்டு செங்கு வீரர் மறைந்துவிட்ட பிறகு உபதளபதி திருக்கண்ணன் தான் இப்புரவியை இங்கு அழைத்து வந்தார். அப்போதெல்லாம் அவருக்கு பணிந்து நடந்த புரவி செங்கு வீரர் மரணித்துவிட்ட பிறகு முரண்டு பிடிக்கிறது, யாருக்கும் பணிய மறுக்கிறது. அப்படியே அதை பணியச் செய்ய முயன்றால் என கூறிக்கொண்டே திருக்கண்ணனை பார்த்தான் அவன். ஆச்சரியத்துடன் திருக்கண்ணனையும் அந்த வெண்ணிறப் புரவியையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தான் டால்தொப்பியாஸ். அவனிடம் வந்த பரதவன் குமரன், யார் வந்தாலும் அவர்களின் முகத்தையே உற்று உற்று பார்க்கிறது. நம் படைத்தலைவரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அவர் இறந்துவிட்டார் என்பதை இதற்கு எப்படி புரிய வைப்பது என்று எனக்கு தெரியவில்லை டால்தொப்பியாஸ் என கூறியபோது அவனது கண்கள் இரண்டும் கலங்கியிருந்தன. தூணில் கட்டியிருந்த புரவியை அவிழ்த்த டால்தொப்பியாஸ் அதன் மீது ஏற முயல அவனை தடுத்து விட்டான் பரதவன் குமரன். டால்தொப்பியாஸ், திருக்கண்ணனின் நிலை உனக்கு வேண்டாம், என்னுடன் வா என கூறியவன் அவனை அழைத்து கொண்டு திருக்கண்ணனிடம் சென்றான். புரவியிலிருந்து திருக்கண்ணன் விழுந்து மூர்ச்சை இழந்து காணப்பட்ட போது நாங்கள் அஞ்சிவிட்டோம். ஆனால் இப்போது இவனது நிலை பரவாயில்லை. ஓரிரு நாட்கள் ஓய்வெடுத்தாலே முற்றிலும் குணமடைந்து விடுவான் என அவனது தலையை ஆதரவுடன் கோதியபடி கூறினான். மருத்துவர் மற்றும் பரதவன் குமரன் கூறியதை கேட்டு தெரிந்து கொண்ட Karikalan நேராக முரண்டு பிடிக்கும் அந்த புரவியிடம் சென்றார். ஆதரவுடன் அதன் பிடரி முடி மற்றும் முதுகை தடவி கொடுத்தார். அதுவரை அமைதியாகவே நின்றது அப்புரவி. பிறகு அதன் மீது ஏற முயன்றபோது வேண்டாம் என்ற குரல் எழ தனது முயற்சியை கைவிட்டு திரும்பினார். அவருக்கு முன் கம்பீரத்துடன் மார்பை நிமிர்த்திக் கொண்டு நின்று கொண்டிருந்தார் வீரர் ஒருவர். அவரது முகத்தில் ஓரிரு நரைமுடிகள் தோன்றியிருந்தாலும் அவரது உடல் திடத்துடனும் கம்பீரத்துடனும் வைரம் பாய்ந்த வஜ்ரத்தைப் போன்று நிற்பதை Karikalan கவனித்தார். அவரது முகத்தையே Karikalan ஆச்சரியத்துடன் பார்க்க அவர் மீண்டும், உபபடை தலைவரின் நிலையை கவனித்த பிறகுமா நீ இந்த புரவியை அடக்க முயல்கிறாய்? வீண் விபரீத முயற்சி வேண்டாம் என்றார் அதிகாரத்துடன். மாறுவேடத்தில் நிற்பது இளவரசர் Karikalan தான் என்பதை அறியாமல் தடுத்து நிறுத்தியிருக்கும் வீரரின் மீது கோபம் கொண்ட டால்தோபியாஸ் கோபத்துடன் அவரை நோக்க, பார்வையாலே நான் யாரென்று தெரியப்படுத்த வேண்டாம் என Karikalan கூற அமைதியானான் டால்தோபியாஸ். ஐயா, என்னை எதற்கு தடுக்கிறீர்கள் என பணிவுடன் வினவினார் Karikalan. உன்னை விட அனுபவம் மிக்க வீரர்கள் அனைவரும் முயன்று பார்த்து மண்ணை கவ்விவிட்டார்கள். உன் முதுகெலும்பை நீ உடைத்துக் கொள்ள வேண்டாம். இப்புரவி தன் தலைவனை காணாத ஏக்கத்தில் துயரத்தில் இருக்கிறது. இது செங்கு வீரர் மறைந்த நாட்களிலிருந்தே சரியாக உண்பதில்லை. இது யவனத்திலிருந்து தருவிக்கப்பட்ட உயர்ந்த சாதி குதிரை. அனைவருக்கும் இப்புரவி பணியாது. அறிவு மிக்கது. முதலில் படைத்தலைவர் திவ்யன்தான் இப்புரவியை பயன்படுத்தினார். அவர் இறந்த பிறகு சில காலம் இப்படித்தான் முரண்டு பிடித்தது. பிறகு கடும் சிரமப்பட்டு செங்கு வீரர் இதனை பணியச் செய்தார். அவர் இருந்தவரை அவர் சுட்டிக்காட்டிய அனைத்து உபதளபதிகளுக்கும் இப்புரவி பணிந்தது. ஆனால் அவர் இறந்த பிறகு யாருக்கும் பணிய மறுக்கிறது. இதன் மீது நீ ஏறி பயணித்தால் மகிழ்ச்சி. எதிர்பாராத விதமாக ஏதேனும் அசம்பாவிதம் நடைபெற்றால் அது உன் எதிர்காலத்தையே சீர்குலைத்துவிடும். பிறகு உன் விருப்பம் என கூறி முடித்தார் அவர். அவரது எச்சரிக்கையை சட்டை செய்யாத Karikalan செங்குவீரனின் வெண்ணிற புரவியின் அருகில் சென்று அதன் கடிவாளத்தை பிடித்தபடியே அதன் தலை, பிடரிமுடி ஆகியவற்றை தடவி கொடுத்து அதன் காதில் பேசத் தொடங்கி அப்புரவியை அடக்கும் முயற்சியை மேற்கொள்ளத் தொடங்கினார். Karikalan இன் செயலை அறிந்து கொண்ட அப்புரவியும் மிரளத் தொடங்கியது. ஆனால் புரவி மற்றும் யானை ஆகியவற்றை கட்டுப்படுத்தும் வித்தைகளை குறைவின்றி கற்றுக்கொண்ட Karikalan தான் அப்புரவியை அடக்க எத்தனித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை அறியாத அந்த வீரர், கீழே விழுந்தால்தான் உனக்கு புத்தி வரும் என்றபடியே அங்கிருந்து நகர்ந்தார். திருக்கண்ணன் கீழே விழுந்துவிட்ட செய்தி காட்டுத்தீ போல் பரவ அங்கு காலனின் நண்பன் வில்லவனும் வந்து சேர்ந்தான். அதேவேளை குச்சரக்குடிகை சம்பாபதி அம்மனின் கோட்டத்திலிருந்து நடந்து வந்து கொண்டிருந்த vaanavalli மற்றும் மரகதவல்லி இருவரும் அவ்வழியாக வந்து கொண்டிருக்க Karikalan மற்றும் உபதலைவர்கள் அனைவரும் ஓரிடத்தில் ஒன்று கூடி நிற்பதை கண்ட வானவல்லியும் என்பதை அறியாதவளாய் பதற்றத்துடன் அங்கு வந்தாள்.
என்ன நடந்தது?
தன் சகோதரி vaanavalli அங்கு வருகை தந்திருப்பதை கவனித்துவிட்ட Karikalan புரவியை விட்டுவிட்டு வானவல்லியை வரவேற்றார். திருக்கண்ணன் புரவியிலிருந்து கீழே விழுந்து கிடந்ததை பார்த்தவள் அவனது உடலை பரிசோதித்தாள். பிறகு
கவலை வேண்டாம் வீரர்களே, புரவி இவரை மிதிக்காமல் கீழே மட்டும் தள்ளியதனால் எந்த அச்சமும் கொள்ளத் தேவையில்லை. இன்று மாலையே எழுந்து நடமாடத் தொடங்கிவிடுவார்.
என கூறிக்கொண்டே அமைதியாக நின்று கொண்டிருந்த புரவியை நோக்கி சென்றாள் vaanavalli.
வானவல்லியை அடையாளம் கண்டுவிட்ட அப்புரவி அடுத்த கணம் முன்னங்கால்கள் இரண்டையும் தூக்கிக் கொண்டு எழுந்து துள்ளியபடி கனைத்தது. அதன் செயலை கண்டதும் அங்கிருந்தவர்கள் பதறினார்கள். vaanavalli அருகில் சென்றதும் தனது தலையை உயர்த்தி அவளது தோளில் ஆதரவாக கிடத்திவிட்டது. நீண்ட பெருமூச்சு ஒன்றையும் விட்டது அப்புரவி. தனது தலையை அப்புரவியின் தலையோடு ஆதரவாக சாய்த்துக் கொண்டாள் vaanavalli. அதன் முகம் முழுவதையும் தடவி கொடுத்த vaanavalli அதன் காதுகளில்
அப்புது ஆது ஐ ஐ
என பொருள் புரியாத சொற்களை உதிர்க்கலானாள். அச்சொற்களை கேட்டதுமே அப்புரவியின் உடல் சிலிர்க்க அது மீண்டும் தன் முன்னங்கால்களை உயர்த்தி ஆவேசத்துடன் கனைத்தது. நகர்ந்து விட்டாள் vaanavalli. மீண்டும் அதன் அருகில் சென்று அதன் முதுகு மற்றும் பிடரியை தடவி கொடுத்தவள் அப்புரவியிடம் ஏதேதோ பேச்சு கொடுத்தாள். vaanavalli அப்புரவியின் பிடரியை தடவியதுமே அவளது நோக்கத்தை புரிந்து கொண்ட அங்கிருந்த பெரியவர்கள், வேண்டாம் வேண்டாம், ஆபத்து ஆபத்து என பலரும் அபாயத்துடன் குரல் எழுப்ப அதனை தனது செவியில் வாங்கிக் கொள்ளாத vaanavalli புரவியின் பிடரி முடியை பிடித்துக்கொண்டு அடுத்த கணம் கடிவாளம், முதுகுத்தோல், சேணம் அணிவிக்கப்படாத வெற்று புரவி மீது ஒரே தாவலாக தாவிவிட்டாள். திடீரென தன் மீது அவள் அமர்ந்து விட்டதை உணர்ந்த அப்புரவி மீண்டும் முரண்டு பிடிக்கத் தொடங்கியது. தனது முன்னங்கால்கள் இரண்டையும் தூக்கியும் பின்னங்கால்களை வேகமாக உதைத்தும் முன்னும் பின்னும் குதித்தும் தன் மீது அமர்ந்திருப்பவளை கீழே தள்ளிவிட பேயாட்டம் ஆடியது அப்புரவி. அப்புரவி குதித்த குதியில் வானவல்லியும் தனது பிடியை தளரவிட்டு விட்டாள். அதை பார்த்தவர்கள் பதற அடுத்த கணத்தில் இழந்த பிடியை மீண்டும் பத்திரமாக பற்றிக் கொண்ட vaanavalli புரவியிடம்
ஆது ஐ அப்புது அப்புது ஐ ஆது.
எனத் தொடர்ந்து கூறலானாள். அவள் கூறியதை கேட்ட அப்புரவி அடங்காமல் முரண்டு பிடித்தபடியே வேகமாக ஓடத் தொடங்கியது. அங்கிருந்தவர்கள் அச்சத்துடன் அவள் பின்னாலேயே ஓடலானார்கள். முரண்டு பிடித்து ஓடத் தொடங்கிய புரவியை சிறிது சிறிதாக தனது முழு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த vaanavalli அங்கு கூடியிருந்த மறவர் கூட்டத்தை இரு சுற்று சுற்றியவள் மீண்டும் அத்தெருவில் தனது மாளிகையை நோக்கி புரவியை செலுத்த நான்கு கால் பாய்ச்சலில் வானவல்லியின் மந்திரத்திற்கு பணிந்ததை போன்று பறந்து சென்ற அப்புரவி அடுத்த சில கணங்களில் அவர்களின் பார்வையிலிருந்து மறைந்தது. அங்கு நடந்த அந்த கம்பீரமான வீர நிகழ்வினை கண்டவர்கள் திகைத்து போய் வாயடைத்து காணப்பட்டார்கள். உபதலைவர்களும் என்ன கூறுவதென்று தெரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். புரவியில் சென்ற vaanavalli ஒரு ஓரை பொழுதாகத் திரும்பவில்லை. அவள் திரும்பாததைக் கண்டு அங்கு நின்ற Karikalan இன் காதலி மரகதவல்லித்தான் முதலில் கவலைப்படத் தொடங்கினாள். ஆனால் அடுத்த கணம் அங்கு ஒரு சிறு சலசலப்பு தோன்றியது. அந்த சிறு சலசலப்பே அடுத்தடுத்த கணங்களில் வலுக்கத் தொடங்கியது. Karikalan மற்றும் படைத்தலைவர்கள் அனைவரும் காரணம் அறியாமல் திகைக்கையில் அங்கு தொலைவில் vaanavalli அந்த வெண்ணிற புரவியில் கம்பீரமாக புழுதி பறக்க வந்து கொண்டிருந்தாள். செல்லும்போது வெற்றி புரவியில் சென்றவள் வரும்போது கடிவாளம், வெண்பஞ்சுடன் அமரும் இருக்கையுடன் கூடிய தோள், சேணம் அனைத்தையும் அணிவித்திருந்தாள். அங்கு கூடியிருந்த மக்களின் சலசலப்புக்கு காரணம் அந்த வெண்ணிறப் புரவி மட்டுமல்ல, வானவல்லியின் மாறிவிட்ட தோற்றமும் தான் காரணம். சற்று முன் அங்கு வருகை தந்தபோது எண்ணெய் மற்றும் நறுமண தைலங்கள் தடவப்படாத அவளது கூந்தல் காற்றில் பறக்க சோகமே உருவாக காணப்பட்டவள் அப்புறவையில் சென்று திரும்பிய போது பட்டாடை உடுத்தி யவனத்தின் உருவமாக கம்பீரத்துடன் காட்சியளித்தாள். நீண்ட வாளுரையை தனது இடையில் கட்டியிருந்தவள் படைத்தலைவர்கள் அணியும் கவச உடை ஒன்றையும் அவள் அணிந்திருந்தாள். அவளது தோற்றமே முற்றிலும் மாறியிருந்தது. ஒரு ஓரை பொழுதிற்கு முன் பொலிவின்றி காணப்பட்ட வானவல்லிக்கும் இப்போது வந்திருக்கும் கம்பீர தோற்றமுள்ள வானவல்லிக்கும் நிறையவே வேறுபாடு காணப்பட்டது. அவளது பார்வை முற்றிலும் மாறியிருந்தது. அவளது முகத்தைக் கண்ட Karikalan சற்று முன்னர் குச்சரக்குடிகை கோட்டத்திலிருந்து அழுதபடி ஓடி வந்த தன் தமக்கையாயிவள் என தனக்குத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டார். வீரர்களின் சலசலப்பு சத்தத்தினூடே புரவியிலிருந்து இறங்கியவள்
இப்புரவி மிகவும் தந்திரமாக செயல்படுகிறது கரிகாலா. என்ன ஓட்டங்களை புரிந்து கொண்டு அதன்படி சாதுரியமாக நடக்கிறது. போர் செய்வதற்கு மிகவும் ஏற்ற புரவி
என சிரித்த முகத்துடன் அங்கிருந்த Karikalan மற்றும் படைத்தலைவர்களை பார்த்தபடியே கூறலானாள். கட்டிலில் கடந்த திருக்கண்ணனும் தனது கண்களை நம்பலாமா அல்லது வேண்டாமா என எண்ணியபடியே வியப்பில் எழுந்து அமர்ந்திருந்தான். அதுவரை மாறுவேடத்தில் நின்ற Karikalan ஐக் கண்டு சட்டை செய்யாத வீரர்கள் அப்போது வானவல்லி என கூறியதும் அதிர்ச்சியடைந்து Karikalan க்கு பணிந்து மரியாதை செலுத்தினார்கள்.
கரிகாலா
Karikalan இடம் வந்த அந்த வயதான வீரர், அரசே, அடியேன் செய்த பிழையை மன்னித்தருள வேண்டும். மாறுவேடத்தில் நிற்பது தாங்கள்தான் என்பதை அறியாமல் பிழை செய்து விட்டேன். மன்னித்து விடுங்கள் என்றார் அவர். அப்போது Karikalan, ஐயா, தாங்கள் பெரியவர், என்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமில்லை. உங்கள் பணியை தாங்கள் செய்திருக்கிறீர்கள், இதில் எந்த தவறும் இல்லை என்றார் அடக்கத்துடன். தங்கள் பராக்கிரமத்தை அறியாமல் நான் என அவ்வீரர் கூறிக்கொண்டிருந்த போதே அங்கு மீண்டும் சிறு சலசலப்பு எழ அவர்கள் இருவரின் உரையாடல்கள் தடைபட்டன. அங்கு புகாரின் முதன்மை அமைச்சர் வளவனார் அந்த திரளுக்குள் நுழைந்து கொண்டிருந்தார். அங்கு வந்தவர் வானவல்லியைக் கண்டு, இது என்ன வானவல்லி, புது கோலம் என அதிர்ச்சியுடன் வினவலானார்.
ஆம் அப்பா, இது புது கோலம்தான்.
என திடமாக பதில் வந்தது வானவல்லியிடமிருந்து. உன் இடையில் காணப்படும் வாள் என வளவனார் கூறிக்கொண்டிருந்த போதே அவரது பேச்சை இடைமறித்த வானவல்லி,
ஆம் அப்பா, இது என் தலைவருடையதுதான்.
எனக் கூறி முடித்தாள். அதனை இப்போது இங்கே எதற்கு கொண்டு வந்திருக்கிறாய்?
அதற்கான அவசியம் வந்துவிட்டது.
அவசியம் வந்துவிட்டதா?
ஆம்,
நீ கையில் வாளை உயர்த்தும் அளவிற்கு அப்படி என்ன அவசியம் இப்போது நேர்ந்து விட்டது?
நானும் யுத்தத்தில் பங்கு கொள்ளப் போகிறேன்.
நீயுமா?
ஆம்.
பைத்தியக்காரத்தனமாக பேசாதே வானவல்லி.
இது பைத்தியக்காரத்தனம் அல்ல.
அதற்கு நான் உடன்படாவிட்டால்?
எனக்கு தங்களது உடன்பாடு அவசியமில்லை தந்தையே.
அவசியம் இல்லையா? அதிர்ச்சியுடன் பதில் வந்தது வளவனாரிடமிருந்து.
ஆம்.
எப்போதிலிருந்து உன் தந்தையின் சொல்லை நீ மீறுவதற்கு துணிந்திருக்கிறாய்?
என் தலைவரின் வாலினை நான் என் இடையில் கட்டியதிலிருந்து.
வானவல்லி, நீ சுய சிந்தனையுடன் தான் பேசுகிறாயா? கோபத்துடன் சொற்கள் வந்தன வளவனாரிடமிருந்து.
ஆம் தந்தையே, தீர்க்கமாக சிந்தித்துவிட்டே இந்த முடிவினை நான் மேற்கொண்டுள்ளேன்.
இதற்கு ஒரு நாளும் நான் அனுமதிக்க மாட்டேன்.
நான் தான் ஏற்கனவே தங்களிடம் தெரிவித்தேனே, தங்களது உடன்பாடு எனக்கு தேவையில்லை என்று.
ஒரு தந்தையாக உன்னால் என்னை தடுக்க இயலாது. ஆனால் என்றவர் அவரது வாக்கியத்தை நிறுத்தி அவளது முகத்தை கோபமாக பார்க்கலானார்.
ஆனால் என்ன தந்தையே, தொடர்ந்து கூறுங்கள்.
சோழ நாட்டின் முதன்மை அமைச்சனாக கட்டளையிடுகிறேன். உனது முடிவினை மாற்றிக்கொள். உன் எண்ணத்தை அடியோடு உதறி தள்ளிவிடு.
என்னை தடுக்கும் அதிகாரம் தங்களுக்கு இல்லை.
எனக்கு அதிகாரம் இல்லையா?
ஆம் முதன்மை அமைச்சரே.
இதுவரை தன்னை தந்தை என அழைத்தவள் திடீரென்று முதன்மை அமைச்சர் என அழைத்ததை கேட்ட வளவனார் திகைக்கவே செய்தார். உன்னை போரில் கலந்து கொள்ளக்கூடாது என தடுக்கும் அதிகாரம் எனக்கு இல்லை என்றால் நம் அரசர் Karikalan க்கு இருக்கிறது என்கிறாயா?
அவருக்கும் அந்த அதிகாரம் இல்லை.
திடமாகவும் அதே நேரம் அழுத்தமாகவும் பதில் வந்தது வானவல்லியிடமிருந்து. வளவனாரை கண்டாலே நடுநடுங்கும் படைத்தலைவர்கள் மற்றும் அமைச்சர்களுக்கு மத்தியில் வானவல்லி இவ்வளவு நேரம் எதிர்த்து பேசுவது மட்டுமல்லாமல் அவரது கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் காணப்பட்டதை அங்கிருந்தவர்கள் அனைவரும் அதிர்ச்சி கலந்த திகைப்புடன் பார்த்து கொண்டிருந்தார்கள்.
போரில் கலந்து கொள்ள வேண்டும் என விரும்பும் குடியை கலந்து கொள்ளக்கூடாது என கட்டளையிடும் அதிகாரம் யாருக்கும் கிடையாது. என்னை Karikalan ஆலும் தடுக்க இயலாது
என ஒருமையாகவே Karikalan ஐயும் அழைக்கலானாள். வானவல்லியின் பிடிவாதத்தை அறிந்த வளவனார் இதற்கு மேல் இவளை தடுக்க இயலாது என்பதை புரிந்து கொண்டவர் அருகில் நின்ற Karikalan ஐ பார்க்கலானார். Karikalan, அக்கா, தங்கள் தந்தை கூறுவதை தாங்கள் எதிர்க்கக்கூடாது என கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்தவள்
நான் எதிர்க்கவில்லையே வளவா.
என கூறி முடித்தாள். அப்போது குறுக்கிட்ட வளவனார், வானவல்லி, இளவலுக்கு உரிய மரியாதையை நீ அளித்தே ஆக வேண்டும். உன் பேச்சு வரம்பு மீறுகிறது, எச்சரிக்கையாக பேசு என கோபமாக அவரது மீசை துடித்தபடி முழங்கலானார்.
என் சகோதரனை நான் ஒருமையில் அழைக்க உரிமை இருக்கிறதே.
என சட்டென பதிலளித்தாள் வானவல்லி. சகோதரனா?
ஆம், இவர் எனக்கு தம்பிதான். தன் தம்பியை ஒருமையில் அழைப்பதும் உரிமையுடைய செயல்தானே வளவனாரே. அது நம் நாட்டு நடைமுறை வழக்கம்தானே.
உனக்கு எப்போது Karikalan தம்பியானார்
அதை நான் கூறுவதை விட Karikalan கூறினால்தான் பொருத்தமாக இருக்கும்.
என கூறியபடியே தனக்கு அருகில் நின்ற Karikalan இன் விழிகளில் தனது பார்வையை நிலைக்க விட்டாள்.
ஆம் வளவனாரே, உறைந்தையிலேயே வானவல்லியை என் சகோதரியாக நான் ஸ்வீகரித்துக் கொண்டு விட்டேன். என்னை ஒருமையில் அழைக்கும் உரிமை என் தமைக்கு எப்போதுமே உண்டு என கூற அமைதியாகிவிட்டார் வளவனார். Karikalan வானவல்லியிடம், அக்கா, தங்களது பேச்சு, உடை, நடை அனைத்தும் கடந்த ஒரு ஓரை பொழுதில் முற்றிலும் மாறிவிட்டதே, ஆச்சரியமாக இருக்கிறது. காலையில் குச்சரக்குடிகையில் நான் கண்ட என் தமக்கைக்கும் இப்போது நான் காணும் என் தமக்கைக்கும் நிரம்ப வேறுபாடு காணப்படுகிறதே என ஆச்சரியத்துடன் வினவலானார்.
ஆம், எனக்கும் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. அந்த புரவி மீது எப்போது தாவினேனோ அப்போதிலிருந்து என் மனநிலையும் முற்றிலும் மாறிவிட்டது.
தாங்கள் போரில் கலந்து கொள்ள வேண்டாம் என கூறும் அதிகாரம் எனக்கில்லை. ஆனால் தாங்கள் மீண்டும் அந்த முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும்.
கரிகாலா, நான் ஏற்கனவே முடிவெடுத்து விட்டேன். இனி என் முடிவில் எந்த மாற்றமும் இருக்கப் போவதில்லை.
ஏன் இந்த முடிவு என Karikalan வினவ, அதற்கு வானவல்லி கூறிய பதில் அங்கிருந்தவர்கள் அனைவரையும் தூக்கி வாரி போட்டது.
என் தமையன் விட்டுச் சென்ற பணியை என் தலைவர் மேற்கொண்டார். இப்போது என் தலைவர் விட்டுச் சென்ற பணியை நான் தான் முடித்து வைக்க வேண்டும்.
அக்கா!
ஆம் கரிகாலா, இந்த போர் எனக்கானது. படைத்தலைவர் உரைத்துவிட்டுச் சென்ற வஞ்சினத்தை நான் நிறைவேற்றப் போகிறேன்.
அவளது விழிகள் சிவந்தன, முகம் இறுக்கமானது. போரில் இருங்கோவேள் மற்றும் அவரது புதல்வனை கொல்வேன் என்று செங்குவீரர் உரைத்த வஞ்சினமா?
ஆம்.
இது சாத்தியம்தானா வானவல்லி? அவசரத்தில் எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம் என்று குறுக்கிட்டார் வளவனார்.
அப்பா, இந்த முடிவை நான் தாமதமாகவே எடுத்துள்ளேன். ஆனால் என் முடிவில் எந்த மாற்றமும் இருக்கப் போவதில்லை.
என பதில் அளித்தாள். அம்மா, போர்க்களத்திற்கு பெண்கள் செல்லும் அளவிற்கு சோழ நாட்டில் வீரர்களின் நிலை தாழவில்லையே.
அப்பா, போர்க்களத்திற்குள் வீராங்கனைகள் நுழைந்தால் வீரர்களின் நிலை தாழ்ந்துவிட்டது என பொருள் கொள்ள வேண்டாம். போர்க்களத்திற்குள் பெண்கள் நுழையக்கூடாது என விதி ஏதாவது இருக்கிறதா? போர்க்களத்தில் பெண்கள் நுழையக்கூடாது என்பது ஆரியர்களின் மனுநீதி. அதை எதற்காக நாம் பின்பற்ற வேண்டும்? இது சோழநாடு தந்தையே, தமிழகம். நமக்கென்று தனி பாரம்பரியம் இருக்கிறது. புறமுதுகிட்டு தன் மகன் மடிந்தான் எனக் கேட்ட தாய், என் மகன் போரில் புறமுதுகிட்டிருந்தால் அவனுக்கு பாலூட்டிய என் மார்பை அறுத்துக் கொள்கிறேன் என கூறிக்கொண்டு குறுவாளுடன் போர்க்களம் சென்ற பெண்களும் இருக்கிறார்கள். தனது குழந்தைகள் அனைவரும் போர்க்களத்தில் மடிந்துவிட்ட செய்தியைக் கண்டு வருந்தாமல் செருக்களத்திற்கு அனுப்ப தனக்கு இன்னும் குழந்தைகள் இல்லையே என வருந்தியபடி தனது மகன்களின் போர்வாளினை எடுத்துக்கொண்டு அவர்களின் சார்பாக படைக்களத்திற்குள் நுழைந்தவள்தான் வீரத் தமிழச்சி. அந்த வரிசையில் நானும் இருந்துவிட்டு போகிறேன்.
அம்மா, நீ பேசுவது வாதத்திற்கு வேண்டுமானாலும் சரியானதாக இருக்கும். ஆனால் நடைமுறைக்கு ஒத்து வராது.
நடைமுறைக்கு ஒத்து வராதா?
ஆம், வீரர்கள் பெண்களுடன் சரிசமமாக போர் புரிய தயங்குவார்கள்.
ஏன்? இது தங்களின் கருத்தா அல்லது வீரர்களின் கருத்தா?
எதுவாக இருந்தால் என்ன?
நீ போர்க்களம் நுழையக்கூடாது. அவரது விழிகளில் தனது பார்வையை நிலைக்க வைத்தவள் தனது புருவம் இரண்டையும் உயர்த்தி கம்பீரமாக
பாண்டிய நாட்டை தடாதகை பிராட்டி எனும் இளவரசி ஆளவில்லையா? அவளுக்கு அனைவரும் கீழ்ப்படிந்ததால் தானே அவரால் நல்லாட்சியை வழங்க முடிந்தது.
என கூற பதிலுக்கு என்ன மறுமொழியை கூறுவது என தெரியாமல் வளவனார் திணறினார். உடனே அருகில் நின்ற உபதலைவர்கள் மற்றும் உபதளபதிகளிடம் vaanavalli
வீரர்களே, என்னுடன் சேர்ந்து பணியாற்ற உங்களுள் யாருக்காவது தயக்கம் இருக்கிறதா?
என வினவினாள். அவர்கள் அனைவரும் அதிர்ச்சியில் தயக்கத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு நிற்க, அப்போது டால்தொபியாஸ், தங்களுடன் சேர்ந்து பணியாற்ற எங்களுக்குள் எந்த தயக்கமும் இல்லை. எங்களுக்கு நீங்கள் தலைமை தாங்கினாலும் நாங்கள் யாரும் மறுத்து பேச மாட்டோம் என பணிந்தான். உடனே அங்கிருந்த திருக்கண்ணன், பரதவன் குமரன் மற்றும் வில்லவன் அனைவரும் டால்தோபியாஸ் கூறியதை ஆதரித்து பேசினார்கள். அருகில் அமைதியாக நின்ற Karikalan ஐ பார்த்தாள் vaanavalli. அவளது பார்வையில் திரண்டிருந்த உறுதியை கவனித்த Karikalan எதுவும் எதிர்த்து பேசாமல், நம் உபபடை தலைவர்களே கூறிவிட்டார்கள், எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என கூறியவர் அவளிடம் படைத்தலைவர்களுக்குரிய லட்சினியை வழங்கினார். அதை கண்ட வளவனார், வேண்டாம் கரிகாலா, இது சரியான யோசனை அல்ல என கூறிக்கொண்டிருந்த போதே தனது கையை உயர்த்தினார் Karikalan. உடனே வளவனார் வாயை மூடி அமைதியாகிவிட்டார். அவரிடம், ஐயா, இதில் தாங்கள் தலையிட வேண்டாம். யாரையும் எந்த பொறுப்பிலும் நியமிக்கும் அதிகாரம் எனக்கு இருக்கிறது என அதிகாரத்துடன் கூறிவிட்டார் Karikalan. படைத்தலைவர் பொறுப்பிற்கு தகுதியும் அனுபவமும் வாய்ந்த வீரர்களை நியமிப்பதே நமது வழக்கம். பல உப படைத்தலைவர்கள் அந்த தகுதியுடன் காணப்படுகிறார்கள். ஆனால் தாங்கள் போர் அனுபவமே இல்லாமல் நியமிக்கும் பெண் என் மகளே என்றாலும் தாங்கள் நியமிப்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள இயலாது. நான் முடிவெடுத்து விட்டேன். இதை பற்றி இனி யாரும் விவாதிக்க வேண்டியதில்லை. வளவனார் அமைதியாகிவிட்டார். பரதவன் குமரன் மற்றும் திருக்கண்ணனிடம் சென்ற vaanavalli
நீங்கள் இருவரும் படைத்தலைவர் செங்குவீரர் தங்களுக்கு அளித்த பணியை தொய்வின்றி தொடருங்கள். அது மட்டுமல்லாமல் டால்தொப்பியாசின் பணியையும் கூடுதலாக கவனியுங்கள்.
என கூறியவள் டால்தொபியாஸ் மற்றும் வில்லவனிடம்
நீங்கள் இருவரும் என்னுடன் வாருங்கள்.
என அழைத்துக் கொண்டு புறப்பட்டாள். அவளிடம் Karikalan, இருவரையும் எங்கே அழைத்து செல்கிறீர்கள் என வினவினார். சட்டென்று பதிலை உதிர்த்தாள் vaanavalli.
போரினை ஒத்திப் போடுவதற்கு
என்று. போரினை ஒத்தி போடப் போகிறாயா? அதிர்ச்சியுடன் மீண்டும் அவர்களின் உரையாடலில் குறுக்கிட்டார் வளவனார்.
ஆம் அப்பா, அன்று பிடர்தலையர் என்னிடம் தெரிவித்தார். இந்த நிலையில் போர் தொடங்கினால் சோழ நாடு வீழ்வது நிச்சயம் என்று. போரை தள்ளிப் போடுவதும் என் கையில்தான் இருக்கிறது என்றும் தெரிவித்தார் அவர்.
அவர் கூறியதின் அர்த்தம் வேறு. நீ இருங்கோவின் மகளை மணம் செய்து கொள்ள வேண்டும் எனும் அர்த்தத்தில் தெரிவித்தார் அவர்.
அதற்கு அவசியம் நேராது. இன்னும் குறைந்தது ஆறு திங்கள் காலத்திற்கு சோழ நாட்டை எதிரிகளின் படைகள் சூழாது. அதற்கு நான் பொறுப்பு. இந்த இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் மக்களை திரட்டி அவர்களுக்கு தக்க பயிற்சி அளித்து நம் படைபலத்தை பெருக்குங்கள். நீண்ட முற்றுகை நீடிக்கவும் வாய்ப்பிருக்கிறது. புகார் கோட்டையில் உணவுப் பொருள்களையும் சேகரிக்கத் தொடங்குங்கள். சோழ தேசத்தில் இருக்கும் அனைத்து வாள்பட்டறைகளும் தொய்வின்றி இயங்கட்டும். போருக்கு தேவையான ஆயுதத் தடவாளங்கள் உற்பத்தியாகட்டும்
என அவரிடம் தெரிவித்தவள் கரிகாலரிடம்
நான் செய்தி அனுப்புகிறேன்.
என கூறிவிட்டு இருவரையும் அழைத்து கொண்டு குன்றுத்துறையை நோக்கி புறப்பட்டாள். புரவியில் சென்ற மூவரையும் ஆச்சரியத்துடனே பார்த்து கொண்டிருந்தார்கள் அங்கிருந்தவர்கள் அனைவரும்.